சமீப காலமாகவே இந்திய கிரிக்கெட் அணியில் சீனியர் வீரர்கள் ஒதுக்கப்பட்டு பல்வேறு மாற்றங்களை bcci மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் இந்தியாவில் நடைபெற்று முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான ஐம்பது ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடருக்கு பின் மேலும் சில வீரர்கள் திட்டமிட்டு ஒதுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிகிறது. அந்த வகையில் இந்திய அணியின் சீனியர் வேகப்பந்து வீச்சாளரான bhuvaneswar Kumar அவர்கள் சிறப்பான செயல்பாட்டை வெளிப்படுத்தி இருந்தாலும் அவரை தொடர்ந்து bcci தவிர்த்து வருவதாகவும் கூறப்படுகிறது. முப்பத்தி மூன்று வயதான புவனேஸ்குமார் அவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இந்திய அணிக்காக அறிமுகமான அவர் இதுவரை இருபத்தி ஓரு டெஸ்ட் போட்டிகள், நூற்றி இருபத்தி ஓரு ஒருநாள் போட்டிகள் மற்றும் எண்பத்தி ஏழு டி டுவெண்டி போட்டிகளில் விளையாடியுள்ளார். துவக்க ஓவர்களில் ஸ்விங் செய்து அட்டகாசமாக பந்து வீசும் புவனேஸ்வர் குமாருக்கு வாய்ப்பு வழங்கப்படாதது ரசிகர்கள் மத்தியில் அதிருப்தியையும் ஏற்படுத்தியுள்ளது. அதேபோல கடந்த ஐபிஎல் தொடர் மற்றும் நடைபெற்று முடிந்த சையது முஷ்டாக் அலி தொடர் என அனைத்திலும் ஓரளவு சிறப்பான செயல்பாட்டில் இருந்தும் வெளிப்படுத்தியிருந்தார். அதன் காரணமாகவே அவருக்கு இந்திய டி டுவெண்டி மற்றும் ஒருநாள் அணியிலும் வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்பதே பலரது கோரிக்கையாகவும் இருந்தது. ஆனால் முப்பத்தி மூன்று வயதான புவனேஸ்வர் குமாரை திட்டமிட்டு bcci ஓரங்கட்டுவதாகவும் இளம் வீரர் வருகையினால் அவரை தொடர்ச்சியாக புறக்கணித்து வருவதாகவும் ரசிகர்களும் தங்களது கருத்துக்களை பகிர்ந்து வருகிறார்கள். ஏற்கனவே இந்திய அணியின் அனுபவ சீனியர் துவக்க வீரரான ஷிகர் தவான் புறக்கணிக்கப்பட்ட வேளையில் தற்போது புவனேஸ்குமாரின் கிரிக்கெட் கரியரும் கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்துள்ளது. இந்த நிலையில்தான் ஏற்கனவே தொடர்ந்து இந்திய அணியில் புவனேஸ்குமாரை புறக்கணித்து வருவதால் விரக்தியில் இருந்து வந்து உள்ளார் புவனேஸ்குமார். தற்போது சர்வதேச கிரிக்கெட் தொடர், அதாவது அனைத்து ஃபார்மட்டிலும் டி டுவெண்டி, ஓடிஐ, டெஸ்ட் என அனைத்திலும் ஓய்வை அறிவிக்க முடிவெடுத்துள்ளதாகவும் இது தற்போது கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியில் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.